இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. உதவி, தானம், தர்மம், சேவை அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கணும்? உங்ககிட்ட இருக்கிறத கொடுக்கறதா இருக்கணும். அது நீங்கள் இயலாத நிலைமையில் இருந்தாலும் சரி. நான் என்னோட வீட்டில் நான் வந்து மதியானம் வந்து சாப்பிட உட்கார்றேன், எனக்கு அளவாக தான் சாப்பாடு இருக்கு, ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு தான் சாப்பாடு இருக்கு. அந்த சாப்பாடை நான் சாப்பிடலான்னு எடுத்து உட்கார்றப்ப வாசல்ல ஒருத்தன் பசியோட கதறான், ஒரு வயசானவன், அவன் ஆனால முடியல, ஐயா சாமி எனக்கு சாப்பாடு கொடுங்க, ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு தாங்க முடியலங்கிற ஒரு வேதனையோடு ஒரு நிற்கிறவனை பார்த்தோன்னே உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க தெரியுமா? எல்லாருமே சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? நான் அப்படியே எடுத்து கொடுத்துருவேன். வள்ளல், அப்படியே எடுத்து கொடுத்துருவேன். இப்ப என் கேள்வி என்ன தெரியுமா? இதே பசியோட நிக்கிறவன் டெய்லி வந்தானா, 3 நேரமும் வந்தானா, உங்க நிலைமை என்ன? எல்லாத்தையும் தூக்கி கொடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்ப நீங்க எல்லாத்தையும் எல்லா நேரமும் செய்யணும்னா என்ன செய்யணும்? ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு தான் சாப்பாடு இருக்கு, ஆனா அதுல பாதியை என்னால சாப்பிட்டு என்ன பண்ண முடியும்? என்னோட பசி ஆத்திக்க முடியும். மீதம் இருக்க பாதியை நான் என்ன பண்றேன்? நான் அவருக்கு கொடுக்குறேங்க. அந்த மனப்பக்குவம் வந்துச்சுன்னா உங்களால் தினந்தோறும் தினமும் அல்லது எல்லா நேரங்களிலும் யார் வந்து கேட்டாலும் உங்களால் என்ன பண்ண முடியும்? உதவி செய்ய முடியும். இந்த பண்பு அப்படிங்கிறது எதை சார்ந்து இருக்கணும்? உங்களிடம் இருக்கும் பொழுது, உங்களுக்கே அது பற்றாக்குறையாக இருக்கும் பொழுதும் அதிலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அதற்கு பெயர் தானம், தர்மம், சேவை, எல்லா கணக்குலையும் வரும். இதையெல்லாம் தாண்டி நீங்க நிறைஞ்சிருச்சு, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், நான் சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கு அப்படின்னு நீங்க எடுத்து நீங்க வள்ளல் நீட்டினீங்கன்னா அது பிச்சைங்கிற கணக்கில் கூட வராது, அது இதற்கு பெயர் எச்சை. அப்ப நீங்க எப்படி உங்ககிட்ட குழந்தைகிட்ட சொல்லி வளர்த்தணும்? சாமி நமக்கு இன்னைக்கு பத்தல, நமக்கு இன்னைக்கு தேவை இருக்கு, நமக்கே பத்தல, இருந்தாலும் இதுல ஒரு பங்கு கஷ்டப்படுறவங்க உங்களால உதவி செய் சாமி சொல்லி கொடுங்க. அந்த குழந்தை யாருடைய கஷ்டமும் சரி, சமுதாயத்தில் யார் கஷ்டப்படுறாங்களாலும் சரி, யாருமே சொல்லலைனாலும் சரி, அந்த குழந்தை அதனால் ஆன ஆகச்சிறந்த ஒரு சிறு உதவிகளையாவது எடுத்துட்டு வந்து நிற்கும்.